ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நாம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, கோஆபரேட்டிவ் எக்ஸாம், ஓகேவா? அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஒரு ரிவைஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு எந்த ஒரு ஐடியாவிலும் இருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரிவைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்லா பாருங்க, ஓகேவா? 41லேருந்து பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு முன்னாடி இருக்க வீடியோ 1 to 40 போட்டாச்சு. இப்போ 41லேருந்து இதில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் ரெண்டுமே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட் நம்ம தமிழ் மீடியத்தை முடிச்சிடலாம், டைம் வேஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கூட்டுறவு கொள்கைகள் டேஷ் மாநாட்டில் வகுக்கப்பட்டன. ஓகேங்களா? எங்கன்னா மான்செஸ்டர், ரொம்ப முக்கியமானது. கூட்டுறவு கொள்கைகள் வந்து எந்த மாநாட்டில் வகுப்புனா மான்செஸ்டர், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் 42 பாருங்க. ஒரு சங்கத்தின் ஜனநாயக அமைப்பில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருப்பவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் தான், the president. ஓகேங்களா? தலைவர் ரொம்ப முக்கியமானது. 43 பாருங்க. எந்த பிரிவின் கீழ் ஒரு கூட்டுறவு சங்கத்திற்கு முத்திரை கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னா எந்த பிரிவுனா 51, 51வது பிரிவு. ஓகேவா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, டைரக்டாக எக்ஸாமில் வரலாம் உங்களுக்கு. எந்த பிரிவின் கீழ் ஒரு கூட்டுறவு சங்கத்திற்கு முத்திரை கட்டணத்திலிருந்து விலக்குன்னு பார்த்தீங்கன்னா 51வது பிரிவு, 51. அடுத்தது டேஷ் அறிக்கையிலிருந்து சங்கம் இறுதி கணக்குகளை தயாரிக்கிறது அப்படின்னா வரவு மற்றும் செலவு, ரிசிப்ட்ஸ் அண்ட் டிஸ்பர்ஸ்மெண்ட். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, வரவு மற்றும் செலவுகள் ரொம்ப முக்கியமானது. 45 பாருங்க. கூட்டு பங்கு நிறுவனத்தின் மேலாண்மை அப்படின்னா இயக்குனர் குழு, the management of joint stock company is board of directors. ஓகேவா? அப்போ கூட்டு பங்கு நிறுவனத்தின் மேலாண்மை எல்லாம் யார் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா இயக்குநர்கள் குழு, அதான் முக்கியம். அடுத்து 46 கூட்டாண்மை சங்கத்தை பதிவு செய்வது அப்படின்றது ரொம்ப இதெல்லாம் குழப்பமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? கட்டாயமானதா, தேவையானதா, விருப்பமானதா? இந்த ஆப்ஷனல், அதாவது விருப்பமானதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது NDDB, okay, expand கேட்குறாங்க. NDDB தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம், the national dairy development board. ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதெல்லாம். தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம். 48வது கொஸ்டின் பாருங்க. கடன் வழங்குவதை தவிர உறுப்பினர்களுக்கு சேவை செய்யும் கூட்டுறவு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா கடன் அல்லாத கூட்டுறவு, நான் கிரெடிட் கோஆபரேட்டிவ்ஸ், அதான் கடன் அல்லாத கூட்டுறவு. 49வது கொஸ்டின், டி படிவம் எந்த கிளைக்கு வழங்கப்படும்? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், மாவட்ட கூட்டுறவுக்கு தான். ஓகேங்களா? The D form will be given to the branch of district cooperative, district cooperative. அதே மாதிரி தான் மாவட்ட கூட்டுறவு. அதாவது கொடுபட வேண்டிய சம்பளம் எவ்வாறு காட்டப்படுகிறதுனா outstanding salaries are shown as expense, செலவில் காட்டணும்னு சொல்கிறாங்க. 51 ஒரு சங்கத்தின் செயலாளர் டேஷாக இருக்கலாம், சம்பளம் பெறுபவர் அல்லது கௌரவ பதவி. ஓகேவா? Paid or honorary. எந்த கூட்டுறவு சங்கங்களின் விதிப்படி சங்கங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன அப்படின்னா 14. ஓகே, எந்த விதினா 14. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது 14. அதாவது கூட்டுறவு சங்கங்களின் விதிப்படி சங்கங்கள் டேஷாக வகைப்படுத்த, according to rule dash law lays down the classification of சொசைட்டினா 14. ஓகேவா? 14, 14ஆக வகைப்படுத்துகிறாங்க. சங்கங்கள் சட்டப்பிரிவு 16 மற்றும் 20 பெறுவதற்கான நடைமுறைகளை உள்ளடக்கியதுன்னா உறுப்பினர், மெம்பர்ஷிப் அப்படின்றாங்க. சட்டப்பிரிவு 18 படி ஒரு சங்கம் ஒரு தனிநபரை எவ்வாறு இணைக்கலாம் அப்படின்னா நியமன உறுப்பினர். ஓகேங்களா? சட்டப்பிரிவு 18 ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சங்கம் ஒரு தனிநபரை எவ்வாறு எப்படி ஜாயின் பண்ணிக்கிறாங்கன்னா நியமன உறுப்பினரை தான் ஜாயின் பண்ண வைக்கிறாங்க. அப்படி சொல்ற பிரிவு பார்த்தீங்கன்னா பிரிவு 18, இது ரொம்ப முக்கியம், நாமினல் மெம்பர்.
வேளாண்மை கடன் பரிசீலனை குழு தனது அறிக்கையை பரிந்துரை செய்த ஆண்டு, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எப்பன்னா ஆகஸ்ட் 1989, ஆகஸ்ட் 1989. கூட்டுறவுகளை உருவாக்குவதற்கு முன் கூட்டுறவாளர்களை உருவாக்குங்கள் என டேஷ் கூறியது மேக்லென் குழு. இதெல்லாம் கண்டிப்பாக ரிப்பீட்டடாக வாய்ப்பு இருக்குது. மேக்லென் குழு என்ன சொல்லுச்சுன்னு கேட்கலாம், இல்லை சொன்னது யாருன்னு கேட்கலாம். கூட்டுறவுகளை உருவாக்குவதற்கு முன் கூட்டுறவாளர்களை உருவாக்குங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது சுய உதவி டேஷ் மூலம் திறம்பட செய்யப்படுகிறா கூட்டுறவு சங்கம், கோஆபரேட்டிவ் சொசைட்டி. அடுத்தது ஸ்வீடனில் சில்லறை கூட்டுறவுக்கான மைய அமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா கூட்டுறவு ஃபோர்பண்ட், கூட்டுறவு ஃபோர்பண்டட், ரொம்ப முக்கியமானது கூட்டுறவு ஃபோர்பண்டன். ஓகேவா? எங்கன்னா ஸ்வீடனில். பின்வருவற்றில் முக்கிய துறையின் ஒரு பகுதி எதுனா இயந்திர விற்பனை. பின்வருவற்றில் முக்கிய துறையின் ஒரு பகுதி, which of the following is a part of the core sector அப்படின்னா மெஷின் மெர்ச்சன்டைசிங். ஓகேங்களா? அதான் இயந்திர விற்பனை. தேசிய வங்கி மேலாண்மை நிறுவனம் என்பது வங்கி ஊழியர்களுக்கு வங்கியில் பயிற்சி அளித்தல். ஓகேவா? வங்கி இதெல்லாம் பார்த்தா குழப்பம். வங்கி ஊழியர்களுக்கு வங்கியில் பயிற்சி அளித்தல் தான். ஓகேவா? ஆன்சர் இதில் தேசிய வங்கி மேலாண்மை நிறுவனம் கேட்டிருக்காங்க. அடுத்தது மத்திய கூட்டுறவு வங்கிகளின் முதன்மை செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுமே. அதன் உறுப்பினர்களுக்கு நிதி அளிப்பதற்காக மாவட்டத்தில் உள்ள வளங்களை திரட்டுதல், அது ஒரு ஆன்சர் தான். மாநில கூட்டுறவு வங்கியிடமிருந்து வரும் நிதியை பயன்படுத்துவதற்கு. ஓகேவா? ரெண்டு விஷயத்தை பண்ணுறாங்க, ரெண்டுமே போத் ஆஃப் this answer. ஓகேங்களா? ஒரு மத்திய கூட்டுறவு வங்கிக்கு பொதுவாக எது தலைமையிடமாக உள்ளதுன்னா மாவட்ட தலைமையிடம். நாட்டின் அனைத்து விவசாய கடன் சங்கங்களின் பொதுவான அம்சங்கள் என்னவென்றால் விவசாயிகளே உறுப்பினர்களாக. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான கொஸ்டின். விவசாயிகளே தான் உறுப்பினராக இருக்காங்க. The agricultures are their members அப்படின்றாங்க. கூட்டுறவு நகர வங்கி ஒரு சொத்தை செயல்படாதது என வகைப்படுத்த வட்டி மற்றும் அசல் தவணை எவ்வளவு காலத்திற்கு மேல் கட்டப்படாமல் இருத்தலும் 90 நாட்கள். இதெல்லாம் ரிப்பீட்டாக வாய்ப்பு உண்டு, ரொம்ப முக்கியமானது. 90 டேஸ் 90 நாட்கள். அடுத்தது 65. டேஷ் வங்கியின் நடப்பு கணக்கில் கூட்டுறவு வங்கிகளின் நிகர இருப்பானது பராமரிக்கப்படும். இது அதாவது சிஆர்ஆர் எஸ்எல்ஆர் நோக்கத்திற்காக கருதப்படவில்லை சொல்கிறோம். முக்கியமான கொஸ்டினா ஐடிபிஐ. ஓகேங்களா? எந்த வங்கியின் நடப்பு கணக்கில் அப்படின்னா ஐடிபிஐ, அந்த வங்கியின் நடப்பு கணக்கில் தான் கூட்டுறவு வங்கிகளின் நிகர இருப்பானது பராமரிக்கப்படும். ஓகேங்களா? அப்போ சிஆர்ஆர் எஸ்எல்ஆர் நோக்கத்திற்காக கருதப்படவில்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த வங்கினா ஐடிபிஐ. இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி மாநிலத்தை வரையறுக்கிறது? Article 12. Which article of Indian constitution defines the state அப்படின்னு ஆர்டிகல் 12. இந்திய அரசியலமைப்பு பிரிவு 2 மற்றும் 3 ஆகியவை புதிய மாநிலங்களை நிறுவுதல் பற்றி. ஓகேவா? பாரு, Article 2 and 3 Indian constitution deals with the establishment of the new states. மாநில மறுசீரமைப்பு குழு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, 1953. வெர்கிஸ் குரியன் எதனாலும் தொடர்பு வெள்ளை புரட்சி எல்லாருக்குமே தெரியும், ஒயிட் ரெவல்யூஷன் வெர்கிஸ் குரியன். தேசிய பால் தினம் அப்படின்னா நவம்பர் 26. இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். தேசிய பால் தினம் நவம்பர் 26.
நானும் ஒரு கனவு கண்டேன் என்ற புத்தகத்தை எழுதிய வெர்கிஸ் குரியன். ரொம்ப முக்கியமான question. Who written the book I too had a dream அப்படின்னா வெர்கிஸ் குரியன். ஓகேவா? வெர்கிஸ் குரியன் ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதெல்லாம். தலைமை சங்கம் என்றால் டேஷ் அளவில் உள்ள சங்கம், மாநில அளவில் உள்ள சங்கம். ஓகேவா? Apex society means dash level society அப்படின்னா ஸ்டேட் லெவல். இந்த கூட்டுறவு கடன் சங்கங்களின் வைப்பு வட்டி விகிதம் யாரால் நிர்ணயிக்கப்படும்னா பதிவாளர், ரெஜிஸ்டர். ரொம்ப முக்கியமானது. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் அதன் கூட்டுறவு சட்டம், கோஆபரேட்டிவ் ஆக்ட், அதன் அடிப்படையில் தான் இயங்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் எல்லாமே எதனுடைய கட்டுக்குள்ள இருக்குன்னா கூட்டுறவு சட்டம், கோஆபரேட்டிவ் ஆக்ட். இந்திய அரசியலமைப்பினுடைய எந்த அட்டவணையில் கூட்டுறவு சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா 7வது அட்டவணையில். இதெல்லாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 7வது அட்டவணை. ஓகேங்களா? 7வது அட்டவணையில் சேர்த்திருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் கடன் கூட்டுறவு சங்கங்கள் சட்டத்தை உருவாக்கிய குழுவின் தலைவர் யாருன்னா எட்வர்ட் லா. யாருன்னா எட்வர்ட் லா. கூட்டுறவு சட்டத்திற்கான குழு 1987 டேஷ் என்றும் அழைக்கப்படும் அர்த்தநாரீஸ்வரன் குழு. இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அர்த்தநாரீஸ்வரன் குழு. மாதிரி கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் 1997 டேஷ் கமிட்டியால் பரிந்துரைக்கப்படுது பிரம்ம பிரகாஷ். இந்த கமிட்டிலாம் ரொம்ப முக்கியம். பிரம்ம பிரகாஷ். தனிநபர்களை கொண்ட பல மாநில கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்வதற்கான விண்ணப்பம் குறைந்தபட்சம் டேஷ் ஒவ்வொரு மாநில அரசிலிருந்தும் விண்ணப்பதாரர்களால் கையெழுத்திடப்படும் அப்படின்னா 50. எத்தனை பேர்னா குறைந்தபட்சம் ஒரு 50. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர் சேர்க்கை விண்ணப்பம் நிர்வாக குழுவால் டேஷ் மாதங்களுக்குள் இறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னா 4 மாதங்களுக்குள் இறுதி செய்யப்பட வேண்டும். Application for membership of multi cooperative society shall be disposed within dash months by the board of டைரக்டர்ஸ்னா 4 month. எவ்வளோ லிமிட்னா 4 மந்த் தான் கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமானது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 40 கொஸ்டின் ரிவைஸ் பண்ணியிருக்கோம். திருப்பி திருப்பி போட்டு ரிவைஸ் பண்ணுங்க. இதுல இருந்தே எக்ஸாம் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? Thank you.